ரெண்டு விதைகள், ஆம், ரெண்டு விதைகளை மட்டும் நீங்க இரவு சூடான தண்ணீர்ல நனைத்து காலையில சாப்பிடணும். அப்படி சாப்பிட ஆரம்பிச்ச நாளிலிருந்தே உங்கள் முழங்கால் உரசுற மாதிரி இருந்த அந்த வலி, காலில இருந்த அந்த மூட்டு வலி, டங்கு வலி எல்லாமே தணிய ஆரம்பிச்சிரும். உங்க கால்கள்ல மீண்டும் ஊர் வர்ற மாதிரி ஒரு லைட்டான எனர்ஜி உங்க உடம்புல பாயும். ஒரு வாரம் கூட ஆகாத அதுக்குள்ளே நீங்க இந்த மாற்றத்தையே உடம்புல உணர்வீங்க. என்ன விதைகள், எப்படி சாப்பிடணும் அப்படின்னு நான் எல்லாத்தையும் சிம்பிளா டீட்டெயிலா சொல்ல போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி உங்கால என்ன தவறு நடக்குது? ஏன் வயசுக்கு முன்னாடியே கால் வலி ஆரம்பிச்சிருச்சு? ஏன் நடக்கவே சிரமமா இருக்கு? ஏன் ஐம்பது வயசு ஆகும் முன்னாடியே பலருக்கு மூட்டுகள் குலாயுது மாதிரி இருக்கு? சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, சில நேரம் வலி வரும், அது சாப்பாட்டு காரணமா இருக்கும், குளிர்காலமா இருக்கும், வலி வந்தா ஒரு மாத்திரை எடுத்துட்டா போயிடும். இதுதான் பெரிய பிழை. மூன்றாவது நாளே உங்க கால்ல வலி வருது என்றால், மூட்டுல துளிச்ச வலி வருது என்றால், அது உங்க கால்கள் பலவீனப்படுறதுக்கு சிக்னல். மூட்டுக்குள்ள உள்ள கார்டிலேஜ் குலைய ஆரம்பிச்சிருக்கும். இத மாத்திரையால மேனேஜ் பண்ணிக்கிட்டு போவது சரியல்ல. அதை மீண்டும் ரிப்பேர் பண்ணணும். அதுதான் முக்கியம். இப்போ எல்லாருமே செய்யற ஒரே ஒரு பெரிய தவறு என்னன்னு நான் சொல்றேன், கவனமா கேளுங்க. வாழ்க்கையில இந்த தவறை இனிமேல் ஒருபோதும் செய்யாதீங்க. சரி, ஆரம்பிப்போம். வணக்கம், நான் லான் டயட்டிஷியனும் நியூட்ரிஷனிஸ்டும் தான். சமையல், ஆரோக்கியம், வீட்டிலே செய்யக்கூடிய நுணுக்கமான ஹெல்த் ரெமெடிஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறவங்க. முதல்ல அந்த பெரிய தவற பேசுறேன். நீங்க கேள்விப்பட்டது தானே, ரொட்டி சோறு அதிகமா சாப்பிட்டா உடல் எடை கூடும். அதனாலே விட்டு எடை அதிகமா இருந்தா டாக்டர்கள் சொல்லுவாங்க, உங்க முழங்கால் குள்ளாய்ஞ்சுது, வெயிட் குறைக்கணும். அதுக்கு பிறகு வீட்டுக்கு போய் நீங்க என்ன செய்வீங்க? வெயிட் குறைக்கணும்னா சாப்பாடு குறைக்கணும் அப்படின்னு முடிவு. இப்போ முப்பது முதல் நாற்பது வயசுலேயே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உடல் எடை அதிகமா ஆரம்பிச்சிடுது. பிறகு முழங்கால்ல பிரஷர் அதிகமா போய் வலி வர ஆரம்பிக்குது. டாக்டர்கள் சொல்லுவாங்க, சாப்பாடு குறைச்சுக்கோங்க, வெயிட் குறையணும். அதுக்காக உடனே எல்லாரும் செய்யறது என்ன? சாப்பாட்டையே நிறுத்துறாங்க. ஒருவேளை சாப்பிடாதேன்னா என்ன ஆகுது, அதுல என்ன பெருசா என்று சொல்லிட்டு காலை உணவையும் மதிய உணவையும் ஸ்கிப் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுது? உடல் மெட்டாபாலிசம் ஸ்லோவாக ஆரம்பிக்குது. முன்னாடி காலை உணவு சாப்பிட்டவங்க திடீர்னு ஸ்கிப் பண்ணா முதல் சில நாட்கள் உடம்பு உணவு கேட்டு கத்தும். ஆனா நீங்க சாப்பிட மாட்டீங்க. அப்புறம் என்ன? கண்ணுக்கு பட்ட ஸ்நாக்ஸ், சிப்ஸ், குர்குரே மாதிரி ஜங்க், ஓரிரு மிட்டாய், இப்படி தவறானதை சாப்பிடுறீங்க. இல்ல இல்ல ரொட்டி வேண்டாம், வெயிட் அதிகமா ஆகுது என்று சொல்லிட்டு மூணு தடவை சர்க்கரை கலந்த டீ குடிப்பாங்க.
இதனால என்ன ஆகுது தெரியுமா? உங்க கால்களின் பலவீனம் இன்னும் அதிகரிக்குது. சிலர் சொல்வாங்க, ஃபாஸ்டிங் ஆச்சே, அதனால உடம்பு ஸ்ட்ராங் ஆகும். இது சரியா? இல்ல. சாப்பாட்டை முழுக்க விட்டுடுறது தவறு. சாப்பாட்டை மாற்றிக்கணும், ரிப்ளேஸ் பண்ணணும். ஏன் ஒருத்தி தோழி இருக்காங்க, அவருக்கு நாற்பது வயசு, வெயிட் அதிகமா ஆரம்பிச்சுச்சு. அவருக்கு ப்ளோட்டிங் பிரச்சனை இருந்தது. ஒரு ரெண்டு பேரு சொல்லிதுச்சு, சாப்பாட்டை குறைச்சிடுங்க அப்படின்னு. காலை உணவு விட்டுட்டாங்க, மதிய உணவும் விட்டுட்டாங்க, ராத்திரியில மட்டும் சாப்பிடுறாங்க. வெயிட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனா என்ன பிரச்சனை வந்தது? முகத்துல பிக்மெண்டேஷன், கால்களில் பலவீனம், உடம்புல உற்சாகமே இல்லாம போயிட்டது. சாப்பிடறதாலே எனக்கு ப்ளோட்டிங் வருது என்று சொல்லி உணவே நிறுத்திட்டாங்க. இது சரிதானா தவறுதானா? கருத்து சொல்லுங்க. இப்போ தொடர்ந்து சொல்லறேன். உடம்புக்கு உணவு கிட்டாதா? முதல் சில நாள்கள் உடம்பு காத்திருக்கும். உணவு கிடைக்கலன்னு தெரிஞ்ச உடம்பே மெட்டாபாலிசமை ஸ்லோ பண்ணிடும். உடம்புக்கு பசிக்கிற நேரத்துல உணவு கிடைக்கலன்னா உடம்பே சொல்ல ஆரம்பிக்கும், இப்ப உணவு வரல, இனிமே என்சைம் ரிலீஸ் பண்ணாதே. அதாவது நம்ம சாப்பாடு ஜீரணிக்க தேவையான அந்த லைவ் டிஜெஸ்டிவ் என்சைம்ஸ் குறைய ஆரம்பிக்கும். ஆனா நீங்க என்ன செய்வீங்க? ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஃபாஸ்டிங் மாதிரி செய்யறீங்க. பெந்த வீட்டுல ஃபங்க்ஷன் ரிலேட்டிவ்ஸ் ப்ரெஸ் பண்ணுவாங்க, அட வந்திருக்கே கொஞ்சம் சாப்பிடு. நீங்க சாப்பிடுறீங்க. அப்போ என்ன ஆகுது? Double bloating, double acidity, digestion almost நின்ற போச்சு. உடம்பே ஓவரா வீக் ஆகிடும். முழங்காலும் கால்களும் இன்னும் அதிகமா வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்க சொல்வீங்க, ஃபாஸ்ட் பண்ணினே, டீடாக்ஸ் பண்ணினே, ஆனா இப்போ சாப்பிட்டா கூட பாடி ஓவரா ரியாக்ட் ஆகுது. இதுக்கு காரணம் என்னன்னா, உடம்புல விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் டெஃபிஷியன்சி அதிகமா உயர்ந்திருக்கும். நீங்க ரொட்டி சாதம் சாப்பிட்டதாலேயே இல்ல, அதுல இருந்த எனர்ஜி, கார்ப்ஸ், புரோட்டீன் அத நிறுத்திட்டதாலே கூட உடம்புல இருக்கும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ்ல சிவியர் குறைவு வருது. அதனால யோசிக்கணும், உங்க சாப்பாடு தவறு இல்ல, ஆனா சாப்பாட்டுல ஏதோ குறை இருக்கு. அந்த குறைய சரி செய்யற மாதிரி ரிப்ளேஸ் பண்ணணும். உடம்புக்கு ப்ராப்பர் நியூட்ரிஷன் கிடைக்கணும். மெட்டபாலிசம் ஸ்லோ ஆகாம ஃபாஸ்ட் இருக்கணும். என்னன்னா உணவால தானே நம்ம செல்கள் ரெஜெனரேட் ஆகுது, மியூஸ்கிள்ஸ் ஸ்ட்ராங் ஆகுது, எனர்ஜி கிடைக்குது, ஜாயிண்ட்ஸ் ரிப்பேர் ஆகுது. அதனாலே விட்டமின், மினரல், லைவ் என்சைம்ஸ் நிறைந்த உணவு சேர்க்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பலர் சொல்வாங்க, இப்போ எல்லா உணவிலும் பெஸ்டிசைட்ஸ், கெமிக்கல்ஸ், அதனால சாப்பாடு விடறது பெஸ்ட். இப்ப ஒரு முறை யோசிங்க, காற்றுல பறக்கிற பறவைகள், மாடு, ஆடு, காட்டு யானை எல்லாரும் தானா கெமிக்கல் ஃப்ரீ ஃபுட்டு சாப்பிடுறாங்களா? பறவைகள் கதிரை, தானியம், பழம் சாப்பிடுறது. அதுல கெமிக்கல்ஸ் இருந்தா கூட அவர்கள் வாழ்கிறார்களே. இது டேஞ்சரஸா இருந்தா இந்த உலகுல ஒரு மிருகம் கூட உயிரோடு இருக்க மாட்டாங்க. உலகமே மாறிடுச்சு. அத நீங்க நாம மாற்ற முடியாது. மற்றொரு எக்ஸாம்பிள், ஒரு பறவையின் ஆயுள் பத்து நாள். சாப்பாட்டுல இருக்கும் கெமிக்கல் காரணமா அது எட்டு நாளாக குறைந்திருக்கலாம். ஆனா அந்த பறவை கெமிக்கல் இருக்கு, டீடாக்ஸ் பண்ணணும், நான் சாப்பிட மாட்டேன்னு முடிவு பண்ணினா ரெண்டு நாளே வாழ முடியும். அதனால எட்டு நாள் நல்லா சாப்பிட்டு வாழ்றது தான் மேல். ரெண்டு நாள் பசியா இருந்து கஷ்டப்படுறதல்ல. உணவுல இருக்கும் கெமிக்கல் எல்லாம் டேஞ்சரஸ், அது உண்மை. ஆனா சாப்பாடு விட்டு அமர்ந்திருக்கிறது அதை விட டேஞ்சரஸ். எல்லாத்தையும் முழுக்க கிளீனா மாற்ற முடியாது. ஆனா நம்ம சாப்பாட்டை சரி பண்ணிக்கலாம், நன்கு கழுவி சாப்பிடலாம், வீட்டுல செய்யலாம், ஃப்ரெஷ்ஷா எடுத்துக்கலாம், ஜங்க் அவாய்ட் பண்ணலாம். நான் சொன்னதுல மீனிங் தவறா எடுத்துக்காதீங்க. அதிகம் வெயிட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருந்தா போர்ஷன் கண்ட்ரோல் இம்பார்ட்டன்ட். ஆனா அதனாலே பிட்ஸா, பர்கர், பேக்கெட் ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு நான் சொல்லல. இவையெல்லாம் ப்ராசஸ்ட் ஃபுட், உணவு இல்ல, உயிர் இல்லாதது, உடம்புக்கு யூஸ் இல்ல. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பத்தி இப்போ ட்ரெண்டு தான். பிஸி இல்லாதவர்கள், ஹெவி ஒர்க் இல்லாதவர்கள் அவர்கள் செய்யலாம். காலை சாப்பாடு அவாய்ட் பண்ணி ஜூஸ் குடிக்கலாம், லெமன் வாட்டர், பிளாக் காஃபி அல்லது இரவு சாப்பாடு அவாய்ட் பண்ணலாம், அது பெட்டர். ஆனா முழங்கால் வலிக்கிறவர்கள், மசில் ஆல்ரெடி குறைந்தவர்கள், பலவீனமா இருக்கும் ஆளுங்க நீண்ட நேரம் பசியா இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தவர் மந்தன் டீடாக்ஸ் சொல்லி ஒரு வேளை மட்டுமே சாப்பிட்டா புரோட்டீன் குறையுது, கார்ப்ஸ் குறையுது, மசில் இன்னும் குறையுது, லெக்ஸ் இன்னும் வலிக்குது, ஜாயின்ட்ஸ் ரிப்பேர் ஆகவே முடியாது. அவன் அவள் ஒரு நேரம் மட்டும் சாப்பிடுறான் சாப்பிடுறாங்கன்னா விடாப்பிடியாக வைட்டமின் மைனரல் குறைவு வரும். அப்படி இருந்தவங்களுக்கு இடைநிறுத்தப்பட்ட உணவு முறை சரியானது இல்ல. ஒரு பெண்ணின் உதாரணம். ஒரு பெண் வீட்டுல எல்லா வேலைகளும் செய்வாள், குழந்தைகளை கவனிப்பாள், வீட்டுப்பணி, துவைப்பு, இஸ்திரி, குக்கிங், கிளீனப், காலை எளிய நேரத்திலேயே எழுந்து ரூட்டீன் தொடங்கணும். இவங்களுக்கு நான் சொல்றேன்னா, நாளெல்லாம் சாப்பிடாதீங்க, டீடாக்ஸ் ஆகணும், ராத்திரியில மட்டும் சாப்பிடுங்க. அது உடம்பே ஏற்றுக்கொள்ளாது. முதல் ஒரு வாரம் உடம்புல இருந்த லாஸ்ட் எனர்ஜி யூஸ் பண்ணி சம்ஹவ் மேனேஜ் பண்ணும். ஆனா அவ படுக்கையிலிருந்து எழ முடியாது. ஏன்னா எனர்ஜி நம்ம சாப்பாட்டுல இருந்து தான் கிடைக்கும். அதனால மெயின் பாயிண்ட், சாப்பாட்டை விட்டுடக்கூடாது, சாப்பாட்டை ரிப்ளேஸ் பண்ணணும். பலரின் தினசரி உணவு என்ன? மூன்று நான்கு ரொட்டி, கொஞ்சம் காய்கறி, அதுவே அவர்கள் ஃபுல் மீல். ஆனா என்ன நடக்குது? அந்த ரொட்டில வைட்டமின் மினரல்ஸ் ரொம்ப குறைவு. அது உங்க பாய் உடலுக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ட்டுகள் கொடுக்க முடியாது. ஆதலால சாப்பாட்டுல நிறைய நிறமுள்ள காய்கறிகள் சேர்க்கணும். அதாலே எனர்ஜி உடம்புல நிறையும், ஆரோக்கியமும் அதிகரிக்கும். ரொட்டில நிறைய கார்பு இருப்பதால வெயிட் கூடும்.
ப்ளோட்டிங் வரும், என்சைம்ஸ் குறைந்திருப்பதால் டிஜெஸ்ஷன் ஸ்லோ ஆகும். அதனால என்ன செய்யணும்? காய்கறி ஜூஸ் குடிக்கலாம். கொத்தமல்லி, வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், காரட் போன்றது ஆட் பண்ணலாம். ரா ஆ சாப்பிடலாம், ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். பழங்களை ஃபைபர் உடன் முழுவதும் சாப்பிடணும். ஆட்டைக்குள் கிரீன் லீவ்ஸ் பவுடர் கிரைண்ட் பண்ணி மிக்ஸ் பண்ணலாம். கெமிக்கல் பயம் எல்லாருக்கும் இருக்கு. ஆனா ஸ்மார்ட் சாய்ஸஸ் செய்யலாம். உதாரணம், கொய்யா கொய்யா பழம் ல பெஸ்டிசைட்ஸ் குறைவு. காய்கறிகளை இரண்டு முதல் மூன்று முறை தண்ணீரில் நல்லா கழுவுங்க. வெதுவெதுப்பான தண்ணீரில் சிறிது நேரம் ஊற வைக்கலாம். இந்த தூய்மையால காய்கறி பழங்களில் இருக்கும் பாசிசங்கள் சில அளவுக்கு குறையும். அதனால கிளீன் ஆ கலர்ஃபுல்லா சாப்பிடுங்கள். ரொட்டி, சாதத்துல கூட காய்கறி சேர்த்து சாப்பிடலாம். அப்போ எக்ஸ்ட்ரா கார்ப்ஸ் உடம்புக்கு துன்பம் தரமாட்டேன். வெயிட் குறையும், எனர்ஜி கூடும், மசில் ஸ்ட்ரெங்த் திரும்ப வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் மூவ்மெண்ட். சிலர் சொல்வாங்க, முழங்கால் வலிக்குது, பேக் வலிக்குது, எக்ஸசைஸ் முடியல. ஆனா மூவ்மெண்ட் தவிர்க்க முடியாது. ஈவன் சிட்டிங்லேயே செய்யக்கூடிய பல எக்ஸசைஸ் இருக்கு. கபாலபாத்தி முப்பது மினிட்ஸ், அனுலோம் விலோமம் முப்பது மினிட்ஸ் படுத்து செய்யவும். Leg lift exercises, isometric exercises, hold பண்ணும் டைப்பு வீட்டில் இருக்கும் ரெண்டு முதல் மூன்று கிலோ எடை கொண்ட பொருளை எடுத்து ஹேண்ட் ஒர்க் அவுட். இவை மசில் ஸ்ட்ரெங்த் அதிகரிக்கும். மூவ்மெண்ட் அதிகமா இருந்தா டிஜெஸ்ஷன் நல்லா நடக்கும், மெட்டாபலிசம் ஃபாஸ்ட் ஆகும், பாடி முழுக்க எனர்ஜி பாயும். இப்போ முக்கியமான பகுதிக்கு வர்றோம். சாப்பிட வேண்டிய இரண்டு சீட்ஸ். பிரகிருதி நமக்கு கொடுத்த பருப்பு தானியம், நட்ஸ், சீட்ஸ் இவையெல்லாம் சரியான முறையில் சாப்பிட்டா முழங்கால் ஒருபோதும் ஏர்லி டேமேஜ் ஆகாது. இப்போதும் தாமதமில்லை. காலை நேரத்துல ரொட்டி, சாதம், தானியம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா கார்ப்ஸ் அதிகமா இருக்கிறதால் இன்ஃப்ளமேஷன் வரும். அந்த இன்ஃப்ளமேஷன் தான் ஜாயின்ட்ஸ் குலைய வைக்குது. அதனால என்ன செய்யணும்? முதலில் மூங் தால், பாசிப்பருப்பு. இது ரொம்ப லைட்டானது. இது உலகத்திலேயே ரொம்ப லைட்டான பருப்பு தான். இப்பொழுது சிலர் என்ன சொல்றாங்கன்னா, மூங் தால் கூட சாப்பிடக்கூடாது, அதில் பஸ்டிசைட்ஸ் இருக்குன்னு. பஸ்டிசைட்ஸ் இல்லாதது எது? எல்லாத்தையும் நீங்க எப்படி விடுறீங்க? முழுவதும் ஆர்கானிக்னு எங்கே கிடைக்கும்? கிடைக்காது. அதனால ஒரு சின்ன வேலை செய்யணும். மூங்குதாலை கொண்டு அதை ராத்திரி முழுக்க தண்ணீர்ல ஊற வைத்துருங்க. பருப்பு தண்ணீர்ல ஊறும்போது அது ஊறி புடைத்து கொள்ளும். எந்த வித தண்ணீர் குடிக்கிறதோ அது மீண்டும் செடியாகணும்னு நினைச்சு அந்த பிளான்ட் கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் குறைக்க ஆரம்பிக்கும். அவங்க இயற்கையா கடினமா இருக்கிறது, அதனாலவே ஜீரணிக்க கொஞ்சம் கஷ்டம். நாம ஊறாமல் சாப்பிட்டாலே ஹெவி ஆகிடும். ஆனா ஊற வைத்துட்டா அது எளிதா ஜீரணிக்கக்கூடிய வடிவத்துக்கு மாறிடும். காலையில எழுந்ததும் பருப்பு நல்லா புடைச்சு இருக்கும். அந்த தண்ணீரை வடிகட்டி இன்னும் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவுறதுக்கு.
அதுக்கு அப்புறம் அத ஒரு சுத்தமான துணியில கட்டி கொஞ்சம் சூடான இடத்துல ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் வச்சு பாருங்க. அது முளைக்க ஆரம்பிக்கும். மூங் தால் ஸ்ப்ரவுட்ஸ் ஆயிடும். இதுல ஒரு கிண்ணம் தினமும் காலையில சாப்பிடணும். அடுத்தது ரெண்டாவது சீடு, அது வேர்க்கடலை. சிலர் சொல்வாங்க வேர்க்கடலை இன்ஃப்ளமேஷனுக்கு காரணம்னு. ஆனா அதே நேரத்துல நல்ல ஃபேட்டும் நல்ல புரோட்டீனும் வேர்க்கடலையில தான் இருக்கு. இயற்கையா கிடைக்கிற மாதிரி தானே சாப்பிட்டீங்கன்னா அது உங்க முழங்காலில் இருந்த நீரிழிவை, அந்த வலியை ரெண்டு மூணு நாள்லவே குறைக்க ஆரம்பிக்கும். சாப்பிடுற விதம் சரி இருந்தாலே போதும். அதுக்காக என்ன செய்யணும்? சுத்தமான ரா வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதை ஆறு முதல் ஏழு மணி நேரம் தண்ணீர்ல ஊற வைக்க. ஊறினதும் அது புடைக்கிறது. அப்போ அது நமக்கு கெட்டியாக ஜீரணிக்காம எளிதா டைஜஸ்ட் ஆகும். அதில் இருக்கிற புரோட்டீனையும் நம்ம உடம்பு நல்லா எடுத்துக்கொள்ளும். புலோட்டிங்கே வராது. எந்த பிரச்சனையும் இல்ல. காலையில எழுந்ததும் பத்திருந்து இருபது வேர்க்கடலை தானே அந்த ஸ்ப்ரவுட்ஸ் கிண்ணத்துல சேர்க்கணும். அதையும் ரெண்டு மூணு தடவை கழுவிக்கிட்டு சேர்க்கலாம். தோலை எடுக்க வேண்டாம். இந்த ரெண்டு சீட்ஸும் ரொம்ப ரொம்ப பலமா வேலை செய்யும். எந்த வயசானாலும் இதை சாப்பிடலாம். நன்றா மென்று சாப்பிடணும். ஊறியதால கடினமா இருக்காது. சுவை இல்லையேன்னு சிலர் சொல்வாங்க. அட சுவை வேண்டுமா? காய்கறிகள் சேர்க்கலாமே, செருப்பாக சுவை வந்துரும். அதுல உங்க வீட்டில உள்ளதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கீரை, வெள்ளரிக்காய், கேரட், பீட்ரூட், நெல்லிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஃபைனே நறுக்கி மிக்ஸ் பண்ணுங்க. மேலும் காய்ந்த தேங்காய், கொப்பராய் கொஞ்சம் அரைத்து சேர்த்தாலே இன்னும் நன்றாக இருக்கும். இதை குளிரா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா அது சரி. ஒரு ஸ்மால் பேன்ல ஐந்து செகண்ட்ஸ் மட்டுமே லேசா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் தேவையில்ல, தண்ணீரும் வேண்டாம். சிறிய சுடு சுடுப்பானதும் ஸ்டோவ் ஆஃப். அதுக்குப் பிறகு அதுல கார் சாப்பாடு பண்ண பிளாக் சால்ட், கருமிளகு தூள் ருசிக்கு போதுமான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இது எல்லாம் ரொம்ப சாஃப்ட் ஆயிடும். நாற்பது வயசான பெண்மணி இருந்தாலும் ஐம்பது அறுபது இருந்தாலும் எளிதா மென்று சாப்பிடலாம். சிலர் சொல்வாங்க, எங்களுக்கு டீத் இல்லையே எப்படி மெல்வதுன்னு. அட ரொட்டியும் அரிசியும் தானே மெல்லுறீங்க. மக்காச்சோளம், கேழ்வரகு ரொட்டி கூட பலரும் மென்று சாப்பிடுறாங்க. இது அதை விட எளிது. இதையே மென்று சாப்பிட்டு பாருங்க, உங்க உடல் சக்தி திரும்ப வரும், எனர்ஜி திரும்ப வரும், வெயிட் லாஸ் ஆரம்பமாகும். உடலில இருந்த இன்ஃப்ளாமேஷன், பலவீனம், சளி, காய்ச்சல் மாதிரி ரிப்பீட்டட் பிரச்சனைகள் குறையும். முழங்காலுக்கு ஒரு வாரத்திலே வலிமை வரும். நீங்க நிம்மதியா நடக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இந்த வீடியோவை இப்போ பாக்குறீங்கன்னா இன்றைய இதை ஆரம்பிச்சிடுங்க. ஒரே ஒரு வாரத்துல உங்கள் உடம்பே மாற்றத்தை காட்டும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். அத்துவரை பை பை. கவனமா இருங்க.